வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே 20ங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னா வந்து முட்டை பிரெட் தாங்க சாப்பிட்டோம். ஒரு ஸ்லைஸ் வந்து இனிப்பும் இன்னொரு 2 ஸ்லைஸ் போட்டு வந்து காரம் போட்டு பண்ணேங்க. முட்டை ஆம்லேட் மாதிரி போட்டு அப்படியே பிரெட் அது மேலே வச்சோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நல்ல வயிறு ஃபில்ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. ஸோ மத்தியானம் சாப்பாடே ஒரு 3:30 மணிக்கு போல் தான் சாப்பிட்டோம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் கூட்டு மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சமாக தாங்க சாப்பாடு போட்டேன். எங்கள் வீட்டு சாப்பாடு கண்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சமாக சாப்பாடு போட்டு நிறைய கீரை வச்சு சாப்பிட்டேங்க. கீரை கடைசியில் வந்து அரைக்கீரை கடைசியில் வந்து எப்பவுமே வந்து கீரை பூவா நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சமாக சாப்பாடு போட்டு நிறைய கீரை ஊற்றி அந்த கடைசியில் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இது வந்து மிச்சம் அங்கே கடைசி, அதனால் இது ஃபுல்லாகவே நான் தாங்க ஊற்றி சாப்பிட போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா வந்து நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. வீட்டில் பண்ண சிமிலி இருந்துச்சுங்க. அது ஒரு உருண்டையும் கொஞ்சம் பட்டாணி உப்புக்களை வந்து எடுத்துக்கிட்டேங்க. ஸோ நைட் வந்து எனக்கு பசிக்கவே இல்லை. ஸோ அப்படியே எம்டி வயிறாகவே விட்டேங்க. நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.